உன் மேல மேகா வச்சிருக்கிற குற்றச்சாட்டை மறுக்கிறதானே?
ஆமாம் தாத்தா.
அப்புறம் எதுக்கு கல்யாண பத்திரிகையெல்லாம் கொடுக்காம இருக்கீங்க? எதுக்கு இப்படி தயங்குறீங்க? இந்த பாருங்க, மேகாவை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ ஆரம்பத்துல இருந்தே இந்த குடும்பத்துல பல பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கா. அவ பிரச்சனையை எங்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன். குறிச்ச தேதியில குறிச்ச முகூர்த்தத்துல இந்த கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாம நடக்கும். இது நான் நடத்தி வைக்கிற கல்யாணம். உங்க கல்யாணத்தை யாரு தடுத்து நிறுத்துறாங்கன்னு நான் பாக்குறேன். மேகா அப்படி தடுக்கணும்னு நினைச்சால்னா அதுக்கு சரியான பதிலடிய நான் கொடுக்குறேன். ஆர்த்தி, கல்யாண பத்திரிக்கைலாம் எங்கம்மா இருக்கு?
ம் தாத்தா, இதோ ஒரு நிமிஷம்.
இந்தா சித்தார்த், நாளையிலிருந்து இந்த கல்யாண பத்திரிக்கைய தெரிஞ்சவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் கொடுத்துடணும்.
வாங்கிக்கோப்பா.
வாங்கிக்கோ. இந்தாம்மா செல்லம்மா, இந்த பத்திரிக்கையெல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க உன்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் கொடுத்துரு. மேகா சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு நீங்க சங்கடப்படக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அதுதான் இந்த தாத்தாவுக்கு வேணும். இப்போ நீங்க ரெண்டு பேரும் இப்படி மனசு உடைஞ்சிருக்கிறத பார்க்கறதுக்கே எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் சொல்றேன், நான் இருக்கேன். என்ன மீறி மேகாவால உங்களை ஒண்ணுமே செஞ்சிட முடியாது. நீங்க ரெண்டு பேரும் தைரியமா இருங்க.
சரிங்க தாத்தா.